அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரஜினியை எந்த அளவுக்கு ரசிகர்கள் சூப்பர் ஸ்டாராக மனதில் நினைத்து கொண்டாடி வருகிறார்களோ அதே போல் சில பிரபலங்களும் தூக்கி வைத்து கொண்டாடி வருகிறார்கள். அதில் சில நடிகர்கள் மானசீக குருவாகவே ஏற்றுக்கொண்டு அவர் செய்யும் ஒவ்வொரு விஷயங்களையும் அப்படியே ஃபாலோ பண்ணி கொண்டு வருகிறார்கள். அந்த இடத்தில் முதலாவதாக இருப்பது நடிகர் ராகவா லாரன்ஸ். இவர் அம்பத்தூரில் ராகவேந்திரா கோயிலை கட்டியுள்ளார். அந்த சிலையை பார்ப்பதற்கு ரஜினி ராகவேந்திரா படத்தில் காட்சி அளித்தது போலவே வடிவமைத்திருக்கிறார். அந்த அளவிற்கு மானசீக குருவாக முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ரஜினியும் தன்னுடைய சிஷ்யனாக பாவித்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து மூச்சுக்கும் பேச்சுக்கும் ரஜினி தான் என்னுடைய குரு, வழிகாட்டி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று பேசிக்கொண்டே இருப்பார். அப்படிப்பட்ட இவருக்கு ரஜினியின் ஆசீர்வாதத்துடன் சந்திரமுகி இரண்டாம் பாகத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அத்துடன் இவர்களுக்கு இருக்க நெருக்கத்தினால் எப்ப வேண்டுமென்றாலும் ரஜினியை பார்க்கலாம் என்ற வாய்ப்பு அமைந்திருக்கு. இதே மாதிரி இவரை போல் இன்னும் 6 பிரபலங்களுக்கு ரஜினியை சந்திப்பதில் எந்தவித இடையூறுமின்றி அவருடைய வீட்டின் கதவு எப்பொழுதுமே திறந்திருக்கும். அதில் பல வருடங்காலமாக பாலிவுட்டில் சிநேகிதம் வைத்திருக்கும் அமிதாப்பச்சன். அடுத்ததாக எவ்வளவு போட்டிகள் வந்தாலும் எங்கேயும் விட்டு கொடுக்காமல் தன்னுடைய நண்பராக தூக்கி வைத்துக் கொண்டாடும் கமலஹாசன். இவரை தொடர்ந்து மம்முட்டி, விஜய் சேதுபதி மற்றும் சிரஞ்சீவி இவர்களுக்கு ரஜினி வீட்டின் கதவு எப்போதுமே திறந்திருக்கும். அடுத்ததாக விஜயின் அப்பாவாக நடித்த மோகன்லால். இவரும் ரஜினியின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவராக இருக்கிறார். இவரும் ரஜினியை எப்பொழுது வேண்டுமானாலும் சந்திக்கலாம். அதற்கான வாய்ப்பை இவர் பெற்றிருக்கிறார். இப்படி சில பிரபலங்களுக்கு மட்டும் ரஜினி பல சலுகைகளை கொடுத்து இவரை நேரடியாக சந்திக்கும் வாய்ப்பை அளித்திருக்கிறார். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.